சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. எடப்பாடி பழனிசாமியை நெருங்கும் ஆபத்து. மாநிலங்களவை உறுப்பினர் தேர்தல் நெருங்கிவிட்டது. வேட்புமனு திமுக தாக்கல் செய்துவிட்டது. ஆனால் அதிமுகவில் இருந்து வேட்புமனு இன்னமும் தாக்கல் செய்யப்படாமல் இருப்பதற்கு காரணம் ஓ பன்னீர்செல்வத்தின் ஆதரவு எம்எல்ஏக்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டு வருகிறது. இது ஒரு பக்கம் இருக்க, மறுபக்கம் பாஜகவுடன் கூட்டணி வைத்தது மிகப்பெரிய தவறு என்றும் தனக்கு மாநிலங்களவை உறுப்பினர் பதவி கிடையாது என்று தெரிவித்த நிலையில் ஜெயக்குமார் அதிர்ச்சியடைந்துள்ளார். எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு எதிராகவும் தற்பொழுது பேசி வருகிறார். இவருடன் இணைந்து முன்னாள் அமைச்சர் வளர்மதியும் ஜெயக்குமாருக்கு ஆதரவாக எடப்பாடி பழனிசாமியை எதிர்த்து புதிய அணியை உருவாக்குவதாக தற்பொழுது தகவல்கள் கிடைக்கப்பெற்றுள்ளது. மறைந்த முதல்வர் ஜெயலலிதா அவர்களுக்கு பிறகு 4 ஆண்டுகள் அதிமுகவின் முதல்வராக அவர் முன்னிலைப்படுத்தி கடினமான சூழலிலும் பாஜகவின் நெருக்கடியிலும் பல்வேறு மத்திய அமைச்சர்கள் குடைச்சல்களுடனும் 4 ஆண்டுகளை பூர்த்தி செய்தார். இது மக்களிடம் மிகப்பெரிய ஒரு அதிருப்தியை தான் ஏற்படுத்தியது. 2021 சட்டமன்ற தேர்தல் அதிமுகவின் தோல்வி என்பது எடப்பாடிக்கு நன்றாகவே தெரியும். ஆனால் அவர் நினைத்தது அதிமுக தனது கட்டுப்பாட்டில் வந்தால் மட்டும்தான் 2026இல் நாம் சுயமாக முடிவுகளை செய்ய முடியும், தனது கட்டுப்பாட்டில் நிர்வாகிகளை வைத்துக்கொள்ள முடியும் என்று நினைத்தார். ஆனால் இப்பொழுது வரை அது கனவாகத்தான் இருக்கிறது. பல்வேறு குடைச்சல்கள் மாஜி அமைச்சர்கள் கொடுத்து வருவதால் என்ன செய்வதென்று தெரியாமல் தற்பொழுது வரை அதிமுக வெற்றி பாதையில் செல்ல முடியாமல் திணறி வருகிறது. மேலும் ஜெயக்குமார், வளர்மதி, செங்கோட்டையன் போன்றவர்கள் மீண்டும் மீண்டும் நெருக்கடி கொடுத்து வருவதாலும் பாஜகவின் கூட்டணி வைத்தது சரிதான் என்றும் மறுபக்கம் கூட்டணி வைத்தது தவறுதான் என்றும் இரு அணிகளாக பிரிந்து செயல்பட்டு வருவதால் தொடர்ச்சியாக அதிமுகவிற்கு மீண்டும் 2026இலும் தோல்விதான் என்றும் பலரும் கூறி வருகிறார்கள். உங்களது கருத்துக்களை கூறுங்கள். மாஜி அமைச்சர்கள் கூறுவது சரியா? எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிமுகவை ஒன்றிணைத்திருந்தால் நிச்சயம் இந்த பிரச்சனை வந்திருக்காது. அனைவரது ஆதரவுகளுடனும் அதிமுக கூட்டணியே மிகப்பெரிய அளவில் செய்திருக்கும். ஆனால் இப்பொழுது சுயநலத்திற்காக அதிமுகவை தோல்வியடைய வைத்துவிட்டார் என்று பலர் கூறுவது சரியா தவறா என்பதை கமெண்ட் வாயிலாக கூறுங்கள்.